அதாவது ஹதீஸ் படிப்பவர்களை, ஹதீஸ் துறையில் படிப்பவர்களை ஷைத்தான் எப்படி வழிகெடுப்பான் அப்படின்றத நம்ம தெரிஞ்சிருக்கணும். சில நபர்கள் பார்க்கலாம், அவங்க வாழ்க்கை முழுவதுமே ஹதீஸ்களை தேடி திரிவதில், மேலும் வந்து அதற்கான அறிவிப்பாளர்கள் தொடரை தேடி திரிவதில், இது போன்ற விஷயங்களை முழுமையாக அவங்க வந்து ஈடுபடுவாங்க. இது இரண்டு விதமாக, இரண்டு வகையாக இருக்குது. முதல் வகை வந்து அல்லாஹ்வுடைய தீனை பாதுகாக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு ஹதீஸ்களை தேடி திரிவது. அல்லாஹ் இவர்களுக்கு சிறந்த கூலியை கொடுப்பானாக. இவர்களை எப்படி நம்ம ஷைத்தான் வழிகெடுப்பான்? இவர்கள் வந்து எந்த அளவுக்கு ஹதீஸ் துறை தேடுவதிலும் ஈடுபடுவாங்க என்றால் வாஜிபாத்துக்களை விடுற அளவுக்கு போயிடுவாங்க ஒரு கட்டத்தில். சிலர் சொல்லுவாங்க, அப்போ யஹ்யா இப்னு மைன், இப்னு மதினி, புகாரி, முஸ்லீம்லாம் தேடி திரிந்தாங்களே. உண்மைதான், தேடி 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 திரிந்தார்கள், பதிவு செய்தார்கள். ஆனால் அவர்கள் ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ணாங்க. கல்வி படிப்பதையும் சரி, ஹதீஸ்களை தேடி பதிவு செய்வதும் சரி, ரெண்டுமே பேலன்ஸ் பண்ணக்கூடியவங்களாக இருந்தாங்க. ஆனால் இந்த காலத்தில் பார்க்கலாம், இவர்களை இரண்டாவது வகை நேரை ஷைத்தான் எப்படி வழிகெடுத்தானா, அவர்கள் பெருமையாக சொல்லிக்கொள்ள வேண்டும், நான் இவர்கிட்ட ஹதீஸ் படித்தேன், அவர்கிட்ட ஹதீஸ் படித்தேன் என்று பெருமையாக சொல்லிக்கொள்கிற அளவுக்கு அவருடைய நியத்துகளை இது ஃபசாதாக்கி விட்டு விடுவான். மேலும் ஆட்சியாளர்கள் கையில் மாட்டி வச்சு விடுவான். இந்த மாதிரி ஆலிம்கள் ஆட்சியாளர்களிடம் போயிடும்போது அவர்களிடம் இருப்பதை அவர்கள் விரும்பிவிட்டு சத்தியத்தை மறைத்து விடுவார்கள், சத்தியத்தை உரக்க பேச மாட்டார்கள். மேலும் அரபு துறையில் இருக்கக்கூடியவங்களை எப்படி வழிகெடுப்பான் என்றால், கிராமர்லையும் நஹு கிராமரில் இதிலே வந்து அவங்களுடைய வாழ்நாளை ஸ்பெண்ட் பண்ணுற அளவுக்கு, எந்த அளவுக்கு என்றால் வாஜிபாத்துகளை எல்லாம் அவர்கள் மறந்து விட்டு இதில் முழு கவனம் செலுத்துகிற அளவுக்கு அவர்களுக்கு வந்து அதில் வந்து மிகப்பெரிய ஒரு இதை ஆர்வமூட்டி விடுவான். மேலும் கவிதை படிப்பவர்களை, ஷுஆராக்களை எப்படி அவன் வழிகெடுப்பான் என்றால், கவிதைகளில் பொய் சொல்லி ஆட்சியாளரை திருப்திப்படுத்துகிற அளவுக்கு கொண்டு வந்து விடுவான். நல்ல மக்களை கெட்ட மக்களாக காட்டக்கூடிய அளவுக்கு கவிதைகளில் அந்த அவர்களை வந்து தூண்டி விடுவான். மேலும் ஆட்சியாளர்களை அவன் வழிகெடுக்கக்கூடிய விதத்தை பார்த்தீங்கன்னா, அவர்களை வந்து அவருடைய உள்ளத்தை இது பண்ணி விடுவான், ஃபசாதாக்கி விடுவான். எந்த அளவுக்கு என்றால், பாலிடிக்ஸ்னு வந்துட்டால் இதெல்லாம் பண்ணி தான் ஆகணும், அப்போ தான் அரசியல் நடத்த முடியும் என்று நல்லவர்களை கொல்லுகின்ற அளவுக்கு கொண்டு வந்து விடுவான். அதை நியாயப்படுத்துகிற அளவுக்கு அவங்களுடைய மைண்ட் செட்டை மாற்றிடுவான். உப்பாதுகளை, அதாவது வணக்க வழிபாடுகள் செய்யக்கூடியவர்களை எப்படி அவன் வழிகெடுப்பான்னா, மார்க்க கல்வி படிப்பதை விட வணக்க வழிபாடு தான் முக்கியம், இல்ம் எடுக்கிறதை விட இபாத் செய்ய தான் முக்கியம்னு சொல்லி அவர்களை வந்து வழிகேட்டில் தள்ளிடுவான். அவர்கள் வந்து கல்வி இல்லாமல் இபாதத்துகளை செய்வார்கள், அது பாழானதாக ஆகிவிடும். மேலும் அவர்களை வைத்து மக்களை அவன் எப்படி வழிகெடுப்பான் என்றால், மக்கள் எல்லாம் இவர் பெரிய இபாதத்சாலி என்று அவரிடம் போய், கல்வி இல்லாத அவரிடம் போய் மார்க்க தீர்ப்புகள் கேட்டு அவர்களும் வழிகெடுக்கிற அளவுக்கு அவன் செய்து விடுவான். உது உடைய விஷயத்தில் எப்படி வழிகெடுப்பான் என்றால், நீ உது சரியாக செய்யலை, மறுபடியும் மறுபடியும் கையை கழுவு, சரியா கையை கழுவலை, மச சரியாக செய்யலை என்று திரும்பி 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 வஸ்வாஸ் போட்டு அவர்களை கெடுக்கக்கூடியவனாக இருப்பான். அதனால் நிறைய பேர் போகலாம், போனால் போய் குளிச்சுட்டே வந்துடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து வஸ்வாஸ் இருக்கும் அவங்களுக்கு. அடுத்து அதான் சொல்லக்கூடிய முஅத்தீன்களை எப்படி வழிகெடுப்பான் என்றால், அதான் சொல்ல ஆரம்பித்தாங்க என்றால் பாட்டே தோற்று போயிடும். அந்த அளவுக்கு ராகமாக நீட்டி சொல்லக்கூடியவர்களாக ஆகிவிடுவார்கள்.
இமாம் மாலிக் வந்து இது வெறுக்கக்கூடியவங்களாக இருந்தாங்க, இப்படி அதான் சொல்லக்கூடியது. தொழுகை விஷயத்தில் எப்படி வழிகெடுப்பான் என்றால், நீ சுத்தமான ஆடை அணியில, நல்லா போய் துவைச்சிட்டு வா, சுத்தப்படுத்திட்டு வா என்று அப்படி அந்த ரூட்டில் வந்து அவன் வந்து வழிகெடுப்பான். அதில் வந்து என்ன செய்வாங்க, போயிட்டு அல்லாஹ் அக்பர்னு கை கட்டுவாங்க. மறுபடியும் என்னடான்னு பார்த்தா ரெண்டாவது அல்லாஹ் அக்பர் கை கட்டுவாங்க. மறுபடியும் கொஞ்ச நேரம் கழிச்சு மூணாவது அல்லாஹ் அக்பர் கை கட்டுவாங்க. அவங்க என்ன வசுவாஸ் போடுவாங்கன்னா, நீ சரியாக திக்ர் செய்யலை, அல்லாஹ் அக்பர் சரியாக சொல்லலை, மறுபடியும் சொல்லு, மறுபடியும் சொல்லு என்று தொழுகையில கூட அவன் விட மாட்டான். சுன்னத்தான விஷயங்களை எப்படி வழிகெடுப்பான்றா நிறைய விதங்கள் இருக்குது. ஒன்று வந்து அதில் அதிக ஆர்வம் மூட்டிடுவான். சில பேர் பார்க்கலாம், இரவு தொழுகை உழுந்து உழுந்து தொழுவாங்க, ஆனால் ஃபஜருடைய தொழுகையை தொழ மாட்டாங்க. அதாவது சுன்னத்தான தொழுகைகளை அதிகம் தொழுவாங்க, வாஜிபான தொழுகைகளை அசால்ட்டாக விட்டு விடுவாங்க, அது கவலைப்பட மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஷைத்தான் வந்து அவங்களுடைய மைண்ட் செட்டை மாற்றி விடுவான். குர்ஆன் காரிகளை எப்படி வழிகெடுப்பான் என்றால், உங்களுக்கு கிராத் சூப்பராக இருக்குது ஜி, அது ஜி இது ஜின்னு சொல்லி அவர் அதுக்கப்புறம் கிராத் ஓதுறதே மக்கள் புகழ வேண்டும் என்ற அளவுக்கு ஆகிவிடும். அல்லாவை திருப்திப்படுத்தணும் அப்படின்ற இன்டென்ஷன் வந்து அவருக்கு மாறிவிடும். நோன்பு விஷயத்தில் மக்களை அவன் வழிகெடுப்பான். எப்படி வழிகெடுப்பான் என்றால், நோம்பாளிகளை எப்படி வழிகெடுப்பான் என்றால், அவர் தொடர்ச்சியாக நோன்பு வைக்கக்கூடியவராக இருப்பார். திடீர்னு என்னைக்காவது ஒரு நாள் விட்டு விடுவார். அப்போ அதை மறைத்து விடுவார் மக்களிடமிருந்து. மக்களை தான் சொல்லுவாங்களோ, என்ன நீங்கள் ஒரு நோம்பாளி ஒரு நாள் விட்டுட்டீங்களே அப்படின்னு சொல்லுவாங்களோ என்று மக்களுக்கு பயந்து, இது ஒரு வகையான முகஸ்துதி தான். அவர் சின்சியராக இருந்தார் என்றால் மக்களுக்கு தாராளமாக சொல்வார் அன்று அவர் நோன்பு இல்லை என்று. ஸோ நோம்பாளிகளை இப்படி அவன் வழிகெடுப்பான். சில பேர் சொல்லுவாங்க, ஆனால் 6 வருஷமாக நோன்பு வச்சுட்டு இருக்கேன் ஜி, விடுறதே கிடையாது திங்கள் வியாழன் நோன்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதெல்லாம் முகஸ்துதி. இப்படியெல்லாம் அவர்களை அவன் வழிகெடுப்பான். ஹஜ்ஜு விஷயத்தில் எப்படி வழிகெடுப்பான் என்று பார்த்தீங்கன்னா, அவர் ஒரு கடனாலே இருப்பார், நிறைய பேர் கடன் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். ஆனால் அவர் என்ன செய்வார், ஹஜ்ஜுக்கு போவார். சரியா? இது ஒரு பெரிய தவறு இல்லையா? ஹஜ்ஜுகளை நிறைய பிதத்தான, அங்கே போய் பிதத்தான விஷயங்களை செய்து பாவத்தை சேர்த்து கொடுக்குற அளவுக்கு அவர்கள் ஆகிவிடுவார்கள். தவக்குல் விஷயத்தில் அடுத்து எப்படி மக்களை வழிகெடுப்பான் என்றால், அல்லாஹ் எனக்கு உணவளிப்பான், நான் உணவுலாம் பேக் பண்ணி போக வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து வழிகெடுத்துருவான். கடைசியாக அவங்க என்ன செய்வாங்க, கூட போயிருக்கக்கூடியவங்களை டார்ச்சர் பண்ணுவாங்க உணவுக்காக, அவங்கக்கிட்ட எதிர்பார்த்து இருப்பாங்க. தவக்குலை மனிதர்கள் மேலே வைத்து விடுவாங்க. ஒருத்தர் இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல்கிட்ட வந்து சொல்கிறாரு, நான் மக்காவுக்கு போகணும்னு ஆசைப்பட்றேன், ஹஜ்ஜு செய்யறதுக்காக உணவு எடுத்துகிட்டு போகாமல் போகணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போ இமாம் அஹமது அவர்கள் சொல்கிறாங்க, அப்போ நீ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, முழுமையாக அல்லாஹ் மேலே தவக்குல் வச்சு போகணும், உணவெல்லாம் எடுத்துகிட்டு போகாமல் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, இமாம் அஹமது சொல்கிறாங்க பாருங்க அழகாக, அப்போ நீ தனியாக தான் போகணும், யாரையும் கூட இட்டுட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்போ அந்த மனிதன் சொல்கிறான், நான் வந்து இல்லையே, நான் கூட இட்டுட்டு தான் போவேன் அப்படின்னு சொல்கிறான். அப்போ இமாம் அஹமது சொல்கிறாங்க, அப்போ உன்னுடைய தவக்குல் வந்து மனிதர்கள் மேலே மாறிவிட்டது, அவங்க உணவு எடுத்துகிட்டு வந்துடுவாங்க, நம்ம எடுத்துகிட்டு போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது ஜிஹாத் செய்யக்கூடிய வீரர்களை எப்படி அவன் வழிகெடுப்பான் என்றால், மற்றவர்களுக்கு தன்னை ஒரு வீரனாக காட்ட வேண்டும் என்று அவங்க என்ன செய்வாங்க, ஜிஹாதில் ஈடுபடக்கூடியவங்களாக இருப்பாங்க. அல்லாஹ்வுடைய திருப்தியை நாடாமல் அப்படி இருப்பாங்க.
அடுத்து ஜுஹாதுகளை எப்படி அவன் வழிகெடுப்பான், அதாவது உலக பற்றின்மை உடையவர்களாக இருக்கக்கூடியவர்கள் எப்படி வழிகெடுப்பான் என்றால், மார்க்க கல்விலாம் படிக்க தேவையில்ல, இபாதத் தான் முக்கியம், ஜுஹூதா இருக்கிறது தான் முக்கியம் என்று அந்த ரூட்டில் போய் அவங்கள வழிகெடுத்து விடுவான். கொஞ்சம் எக்ஸ்ட்ரீம் போக வச்சிருவான். எந்த அளவுக்கு என்றால், ரொட்டியே நான் தொட மாட்டேன், சாப்பிட மாட்டேன், குளிர்ந்த நீரே குடிக்க மாட்டேன், இனிமேட்டு பழங்களே சாப்பிட மாட்டேன் என்ற இவங்களா சில விதிகளை ஏற்படுத்தி தங்களை கஷ்டப்படுத்தி கொள்கிற அளவுக்கு அவங்களை வந்து வழிகேட்டில் தள்ளி விட்டு விடுவான். கிராத்துகளை படிக்கக்கூடியவர்களை அவன் எப்படி வழிகெடுப்பான் என்றால், நல்ல ஷாத்தான கிராத்துகளை படிக்கக்கூடிய ஆர்வம் ஊட்டுவான். அதை வந்து என்ன செய்வாங்க, அவங்க வந்து மக்களிடம் ஓதி காட்டுவாங்க. எந்த அளவுக்கு என்றால், சில பேர் வந்து சஜ்ஜாவுடைய வசனத்தை மட்டுமே தேர்ந்தெடுத்து எடுத்து ஓடுவாங்க. ஒரே இதில் வந்து 3-4 சஜ்ஜாக்கள் சஜ்ஜா திலாவத் செய்வார்கள் ஒரே தொழுகையில். இப்படியெல்லாம் வந்து ட்விஸ்டாக ஒரு ஷாத்தாக அவர்களை மாற்றி இன்று எந்த அளவுக்கு ஆயிடுச்சுன்னா, குரான் வந்து அமல் செய்வதற்காக அல்லாஹ் இறக்கினான் இல்லையா? ஆனால் மக்கள் என்ன செஞ்சாங்க, அதை ஓதுவதையே அமலாக்கி விட்டாங்க, அதே போதுமான அமலாக்கி விட்டார்கள் என்று இமாம் ஹசன் அல் பஸ்ரி ரஹிமஹுல்லா அவர்கள் கூறுகிறார்கள். இப்படி தான் அவன் வந்து அவர்களை வழிகெடுப்பான். கிராத்து முறைமைகளில் மக்கள் மத்தியில் போய் பெருமை அடித்து பாராட்டை தேடுபவர்களாக அவர்களை ஆக்கி விடுவான். இறுதியாக நாம் பார்க்க வேண்டியதுதான் முக்கியமாக அக்கீதா விஷயத்தில் வழிகெடுப்பான் மக்களை. அக்கீதா விஷயத்தில் தவறான அக்கீதாக்களை அவர்கள் முன் கொண்டு வந்து அவர்களை வழிகேட்டில் சென்று நரகம் செல்லும் அளவுக்கு அவர்களை கொண்டு வந்து விட்டு விடுவான். இப்படி தான் அவனுக்கு வந்து பல ஆயிரம் வருஷங்களாக எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குங்க. எப்படி நமக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் இருந்தால் தான் வேலை கிடைக்குமோ, நல்ல வேலை. அவன் வந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் காலத்துலேருந்து மக்களை வழிகெடுத்து கொண்டு இருக்கிறான். ஸோ அவனுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, யாரை எப்படி வழிகெடுக்கணும், இவனை பணத்தால் வழிகெடுக்கணும், இவனை பெண் மோகத்தினால் வழிகெடுக்கணும், இவன் பதவி ஆசையால் வழிகெடுக்கணும்னு சொல்லி நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டோடு இருக்கிறான். அப்படி அப்போ நம்மளுடைய கல்வியை மேம்படுத்தி கொள்ள வேண்டும். நம்ம கல்வியை மேம்படுத்தி கொண்டால் தான் அவனுடைய சூழ்ச்சிகள்லேருந்து நம்ம பாதுகாப்பு பெற முடியும். எப்படி அல்லாவை பற்றி படிப்பது தெரிந்து கொள்வது வாஜிபோ, அதேமாதிரி அல்லாவை விட்டு எதெல்லாம் தூரமாக்குமோ அதையெல்லாம் படிப்பது நமக்கு கடமையான ஒரு விஷயமாக இருக்குது. இப்போ ஷைத்தானை பற்றி நாம் அதிகம் படிக்க வேண்டும். சிறந்த ஒரு நிறைய நூட்கள் இருக்குது. அதில் ஒரு நூட்கள் பார்த்திங்கன்னா தல்பீஸ் இப்லீஸ், அதாவது ஷைத்தானின் ஊசலாடங்கள்னு சொல்லி இமாம் இப்னுல் ஜவுசி அவங்க எழுதுனது நல்ல ஒரு எக்ஸ்டென்சிவான ஒரு நூல்.